வணக்கம்ப்பா. இந்த சளி பிடிச்சிக்கிச்சுன்னா மூக்கு அடைச்சிக்கிறோம். அந்த மூக்கு அடைச்சப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மூச்சு விடுறதுக்கு. அதுக்கு வந்து இந்த நீட்டு மஞ்சள், விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க, கடைகளில் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரு நீட்டமான மஞ்சள் எடுத்து விளக்கில் வந்து ஒரு நுனியை காட்டணும். காட்டும் போது நல்லா எரிஞ்சு அப்படியே கங்காக இருக்கும். அதை அப்படியே எடுத்து அதில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கணும். என்னது, இந்த துளசி சாறு இல்லாட்டி கற்பூரவள்ளி இலை சாறு, ஏதாவது ஒன்று, ரெண்டையுமே ஒன்றா ஊற்ற வேண்டியதில்லை. ஏதாவது ஒன்று எடுத்து சாறை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த மஞ்சளை வந்து சுட்டு அந்த அப்படியே கங்காக இருக்கும். அப்படி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு விட்டோம்னா புகை வரும். இப்படி வச்சுக்கிட்டே விடும்போது அந்த புகையை உறிஞ்சும் போது அந்த மூக்கடைப்பெல்லாம் விடும். மூக்கில் சதை வளர்ச்சி இருக்கவங்களுக்கு இது காலையிலையும் சாயந்தரமும் தினம் ஏதாவது துளசி இலையா கற்பூரவள்ளி உங்களுக்கு கிடைக்கிற இலையை வச்சு நீங்கள் மாறி மாறி நீங்கள் காலையிலையும் சாயந்தரம் செஞ்சீங்கன்னா அந்த மூக்கில் சதை வளர்ந்ததும் சரியாகும். அப்புறம் மூக்கடைப்பும் சரியாகும். இதெல்லாம் பண்ணி நீங்கள் சௌகரியமாக இருக்கலாம்.